இதே நான் ஆரம்பிக்காம நம்ம நண்பர் சாட்டை ஆரம்பிச்சிருந்தான்னு வச்சுங்களேன், திருட்டு திமுக திருட்டு திமுகன்னு.
கரெக்டா கட்டுவிட்டா.
ஆனா இப்ப ஆரம்பிக்கும் போது இனிக்குது திமுக இனிக்குது திமுகன்றாரு. அது என்னன்ற ரகசியத்தை நீங்க சொல்லணும் கண்டிப்பா.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன். இந்த செனங்குண்ட சிறுத்தைய சிராச்சு சிறங்கு வர வச்சுட்டாங்க. ஆறிருச்சு.
இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி கம்ப்யூட்டர் சாம்பிராணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த கம்ப்யூட்டருக்கும் சாம்பிராணிக்கும் என்ன சம்பந்தம்? ஒண்ணுமே கிடையாது. அதே மாதிரிதான் சமூக நீதி சமூக நீதி, சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? தொடர்ச்சியாக இங்கே கஞ்சா பிடிபட்டு கொண்டே இருக்கிறது. மாசு சொல்றாரு 0% கஞ்சா, 0% கல்டிவேஷன். அப்ப இது வரைக்கும் பிடிபட்டதெல்லாம் கஞ்சாவா கருவேப்பிலையா சார்?
பிபி நம்பரை கொடுத்து பிபி ஏத்துறானே.
கஞ்சாவை ஒழிப்போம், அபினை ஒழிப்போம், ஹெராயினை ஒழிப்போம்ன்றது எங்கயா ஒழிச்சு வச்சீங்கன்னா பின்னாடி ஒழிச்சு வச்சிருக்க வேண்டியது, தேவைப்படும் போது எடுத்து விற்க வேண்டியது.
அவனுக்கு எப்படி தெரியும்? கூடயே இருக்கான், பார்த்துட்டான். பார்த்துட்டியா?
காசியப்பன் பாத்திர கடையில இருந்து ஒருத்தன் கப்பு வாங்கிட்டு வந்தான் சார். உலக கோப்பையில போய் நான் ஜெயிச்சிருக்கேன்.
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே செஞ்சான்?
சக்கர நாற்காலி கிரிக்கெட்டிற்கான இந்திய அணி கேப்டன் என கூறி வலம் வந்திருக்கிறார். கோப்பையுடன் அமைச்சர் ராஜகண்ணப்பனை சந்தித்து வாழ்த்து பெற்றிருக்கிறார் வினோத் பாபு. வினோத் பாபுவை முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் அழைத்து சென்று வாழ்த்து பெற்றிருக்கிறார்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? சத்தியமா 25 வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு.
முதலமைச்சரை பார்க்கும்போது ஒரு கப்பு, இது என்னடா கொடுமையா இருக்குன்னு விசாரிச்சு பார்த்தா அவனுக்கு பாஸ்போர்ட்டே இல்லையா. அதை விட ஆனா அவனுக்கு அரசாங்க வேலை தருகிறோம்.
முட்டா பயில சார் அவங்க எல்லாம், அறிவு கெட்ட பயில சார் இவங்க. இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட்.
200 கிராம் பால் இருக்கு இல்லையா, அதுல விலை வச்சாங்க அரசாங்கம். என்ன தெரியுமா? 10 ரூபா 50 காசு. 50 காசு இன்னைக்கு செல்லுமா? 11 ரூபாய் கொடுக்கணும். அப்போ ஒரு 50 காசு அரசாங்கத்துக்கும் இன்னொரு 50 காசு எங்க போகுது?
மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
நீ போய் வேலையை பாரு, போ.
சரி விடு.
இனி இந்த லட்சணத்துல 200 வெல்லுவோமா? அதாவது குடுக்கறது 200 200 கொடுத்து கொடுத்து மைண்ட்ல 200 உட்காந்துருச்சு. எல்லாத்துக்கும் 200.
என்ன ஊபீஸ் 200 ருபீஸ் கிடைச்சிருச்சா? சந்தோஷமா? 200 ரூபா ஊபீஸ்.
சாட்டை ப்ரோ, கொஞ்ச நாளா ரொம்ப சேட்டை ப்ரோ, அதனால வெளிப்பட சொல்லணும்.
பண்ணாட புறம்போக்கு ஒன்னு ஒரு நாளைக்கு பெல்ட்டால உரி உரின்னு உரிக்கல. செந்தமிழ் கவிஞன் நான்.
சினிமாக்காரன் பின்னாடி போகவே கூடாதுன்னு தொடர்ச்சியா நீங்க பேசுறீங்கனாக்கா முதல்ல இந்த அரங்கத்துல இருந்து இறங்கி அங்க போய் உட்கார வேண்டியது நம்ம சாட்டை ப்ரோவும் நம்ம போஸ் வெங்கட்டும் தான்.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
இதுல ஜட்ஜா நடிச்சாரு, ஒரு இதுல வந்து கான்ஸ்டபிளா நடிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மிமிக்ரி அவர் மாதிரி பண்ண வராதுங்க. இப்ப நடிச்சீங்கல்ல போலீஸ் அவர்துல,
நீ நடிகண்டா நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
நடிகன்னா கூட்டம் வரும் அப்படின்னா அதோட நிப்பாட்டிருந்தா கூட பரவாயில்ல. நயன்தாரா அனுப்பிச்சா கூட்டம் வரும், சன்னி லியோன் வந்தா கூட்டம் வரும். இது ஒரு பேச்சு.
சும்மா ஜோக் ஜோக்.
இல்ல, அது ஜோக் இல்ல, ரொம்ப எரிச்சலா இருக்கு.
நாங்க எங்க தளபதியை பத்தி வீட்டுல உட்காந்து எங்க அக்கா கூட, எங்க அம்மா கூட, என் பொண்டாட்டி கூட, புள்ள கூட உட்காந்து பேசுவோம். நீ அதே மாதிரி சன்னி லியோனை பத்தி வீட்டுல உட்காந்து பேசுவியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
கேசரி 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 நாங்க எப்பா இந்த கேசரிய பார்த்தா பூரா பையலும் பயப்படுறிய, எல்லாரும் சுகர் பேஷண்டான்னு ஓயாம ஒண்ணுக்கு வரும்னு.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
விஜய் அவர்கள் இந்த இப்படி நின்னாரு இப்படி நின்னாரு போற இடமெல்லாம் பேசுறாரு. சரி, நான் ஒண்ணு செய்யட்டுமா? அன்பு தம்பிகளே, அண்ணனை வளசரவாக்கம் வர சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் உடனே வந்துடணும். அண்ணனுக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல.
நம்மள விட நல்லா மிமிக்ரி பண்றானே.
ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொன்னாரு, அவ்வளவுதான், போட்டு முடிச்சு விட்டாரு. கொஞ்சம் நஞ்சா பேச்சு கிடையாது.
மண்டைக்குள்ள மயிர் தான் இல்லைன்னு பார்த்தா மூளையும் இல்லை இந்த பரதேசி போயிருக்கு. உன் மரியாதை ரஜினிகாந்த் லதான் ஒரு நடிகை அவர் காதலிக்க, அதுக்கு அது ஒய்ஜி மகேந்திரனுக்கு தெரிய, ஒய்ஜி மகேந்திரன் குழந்தையால கூட்டி கொடுக்க.
நீ மராட்டிய, நீ பச்சை தமிழ் என்ன அர்த்தம் தெரியும்ல? 50 வருஷத்துக்கு முன்னாடி என் தாத்தா யாரோ பாம்பேக்கு போக்குவரத்துமா இருந்துக்க உங்க ஆத்தா கூட. ஒண்ணு உன் ஆத்தா தப்பு செஞ்சுக்கணும், இல்ல தாத்தா தப்பு செஞ்சுக்கணும்.
அவர் ஒரு கன்னடரு, அவர் ஒரு இது, அவரை பத்தி பேசியிருந்தாலும் பரவாயில்ல. எதுக்கு சம்பந்தம் இல்லாம அவர் மகள் ஐஸ்வர்யா பத்தி பேசுனீங்க, தனுஷை பத்தி பேசுனீங்க?
மருமகன் தனுசு ஒரு பொண்டாட்டி கட்டாம ஊர்ல இருக்கிற பொண்டாட்டி புறம் கட்டி அமலாபால் தாலி வந்து அத்தனை போய் தாலி அறுத்துக்கிட்டு இருக்கான். அந்த கண்டிக்க வக்கில்ல. உன் மகன் சௌந்தர்யா கல்யாணம் கொடுத்த பிள்ளை, கல்யாணம் கட்டி கொடுத்த இடத்துல வந்து தாலி எடுத்து வந்து எவன் கூட இருக்கானே தெரியல. அதை கண்டிக்க வக்கல உனக்கு. உன் மகன் மூத்த மருமகத்தை ஐஸ்வர்யாவுக்கு பிறந்த பிள்ளை யாருன்னு எங்க அண்ணன் சிம்பு ஒரே ஒரு பேட்டி கொடுத்தாங்கன்னா ஒட்டுமொத்த குடும்பம் நான்கு தானே சாகணும். கல்யாணம் முடிஞ்சு 6 மாசத்துல பிள்ளை பத்து மகன் ரஜினிகாந்த் மகன்.
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ, 7-8 தலைமுறையை தோண்டி எடுத்தாரா கிழிக்கிறது.
விஜயகாந்த் அவர்களை வந்து அவன் தெலுங்க இன்னும் கூடுதலா போய் நல்ல கண்ணு கெண்டக்கால் மயிலுக்கு ஒரு சமமா வருவானா விஜயகாந்த் பேசியது யாரு?
நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிர் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். கால் கட்ட மயிரளவு.
ஜெயலலிதா கருணாநிதியே நான் எதிர்த்த தலைவன்டா என் கேப்டன். தண்ணி எல்லாம் ஜுஜுபிட சீமான் எக்கோவையன் சீமான் நீ பழைய சாமான்.
ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருந்தாரு, இப்ப பார்த்தேன். அண்ணே சொன்னா கேட்டுக்கணும். அண்ணே சொன்ன மாதிரி பாம்பு கடிச்சா அப்படியே நின்னா விஷம் ஏறாது. ஒரு கட்டுவிரியா பாம்பு கொண்டு வாங்க, கடிக்க விட்டு பார்ப்போம். சாட்டை புறாவை இப்ப கடிக்க விடுவோம்.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற? டேய், இந்த ஆள் பேச்சு கேட்டு நீ ஜெயிலுக்கு போயிடுவ.
நீங்க அதே மாதிரி அமைதியா இருங்க. விஷம் ஏறுதா இல்லையா நிகழ்ச்சி முடியறதுக்குள்ளயும் தெரிஞ்சு போயிடும்.
செத்திருப்ப. ஏய், உன் மைண்ட்ல ஓடுறது எனக்கு கேக்குதுடா. என்ன மைண்ட் இது? மானங்கட்ட மைண்ட்.
எல்லா இடத்துலயும் போய் விஜய் பத்தி பேசுங்க. நீங்க அவரை பத்தி பேசினாலதான் உங்களுக்கு வருமானம் வருதுனால நீங்க தொடர்ச்சியா பேசுறீங்க. இல்ல வருமானத்தை கொடுக்கறது யாருன்றதை அப்புறம் பேசிக்கலாம்.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே? இல்ல சார்.
அனில் 65 போட்டுருவேன், அனில் 65 போட்டுருவேன்றது. பிரதர், அணில செல்ல புள்ளையா ஊருக்குள்ள வளர்ப்பாங்க, புளிய ஜூல வச்சு வளர்ப்பாங்க, இல்ல காட்டுல வச்சிருப்பாங்க. ஊருக்குள்ள வந்தீங்கன்னு வச்சுங்களேன், மயக்க ஊசிதான்.
இன்சல்ட்டிங். இப்ப ரவுடிங்களா என்ன பண்ணுவாங்க தெரியலையே.
ஒவ்வொரு எலெக்ஷன் வந்தா உதயநிதி அவர்கள் இந்த ஒத்த செங்கலை தூக்கிட்டு வருவாரு.
இந்தா புடிச்சுக்க. செங்கல் இது எதுக்கு?
அண்ணன் திருமா தான் சொன்னாரு, திமுக ஒரு கொடிய விஷப்பாம்பு, கண்ணாடி விரியனும் கட்டு விரியனும் கலந்து இருக்கக்கூடிய பாம்பு, அவர் பக்கம் நம்ம போக மாட்டோம்.
யார நம்புறேனே தெரியல, சிட்டி இப்படி பண்ணிட்டானா?
வைகோ ஸ்டாலின் எனக்கு ஒரு பொருட்டே கிடையாது, அவருக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, இனமானம் உள்ளவன் தன்மானம் உள்ளவன் உயிருள்ள வரைக்கும் இந்த திமுக நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாரு. இப்ப உங்களுக்கு என்ன இல்லைன்றது அவர் தான் சொல்லணும்.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப எப்படி சொல்றது, தனியா உட்கார்ந்து ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சுட்டு குழப்பிக்கிட்டு இருக்க கூடாது.
அண்ணன் கமலஹாசனை பத்தி நான் சொல்ல தேவையில்லை, தார்சிலேட்டுக்கு புதுசா ஒரு விளக்கம் கொடுத்துட்டாருன்னு வச்சுங்களேன்.
இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
கூட்டணி கட்சிகளை திட்டமிட்டு இது வரைக்கும் திமுக அழித்துதான் வரலாறு. இது வரைக்கும் ஒரு கூட்டணி கட்சிக்கு சரிசமமாக இடத்தை கொடுத்து அவர்களை வளர விட்டுருக்காங்க. எங்க இருக்கு சொல்லுங்க பாப்போம். இந்த தை பிறந்த பிறகு வழி பிறக்கும். நிச்சயமாக தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்து அமர்வார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.